வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஐஸ்வர்யங்கள்ன்றது ரொம்ப முக்கியம். வீட்டில் பணம், பொருள், செல்வங்கள், ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே எல்லா குடும்பத்துக்கும் அவசியம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஐஸ்வர்யம் இல்லைன்னா எதுவும் இல்லை. இப்போ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
இந்த ஐஸ்வர்யம் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை பணம் இல்லாமல் இல்லை. பணம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போது இந்த பணம் நமக்கு வரணும், நமக்கு சேரணும், அந்த பணம் தங்கணும், விரயம் இல்லாத அளவுக்கு இருக்கணும். அது போக நம்ம நினச்ச காரியங்கள், தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையணும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். வீட்டில் ஒரு கலச பூஜை செய்யலாம். இப்போ கலச பூஜைன்னொடனே எல்லாரும் ஒரு விதமாக கற்பனை பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து ஒரு சொம்பு வச்சு அந்த சொம்பில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஒரு தேங்காயை வச்சு அதுக்கு ஒரு பூவை போட்டு நம்ம வந்து பண்ணலாம், அதுதானே, இதில் என்ன அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இது கலச பூஜை தான். ஆனால் எல்லாமே வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு கலச பூஜை. இந்த கலச பூஜை செய்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், ஐஸ்வர்யங்கள் நல்லா இருக்கும். இதை செய்து பார்க்கலாம். சரி, இதுக்கு என்னெல்லாம் தேவை எப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் நிதானமாக இதை நோட் பண்ணிங்க. கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன வேணும்? முதல்ல ஒரு கலச சொம்பு வேணும். இந்த கலச சொம்பு எப்படி இருக்கணும்னா, சொம்பு மாதிரி இருக்கிற மாடல் இல்லாமல் குடம் மாதிரி இருக்கும் தெரியுமா? கலச குடம்னு சொல்லுவாங்க. அது சின்னதுலேயே இருக்குது, 1 லிட்டர்லேருந்தே இருக்குது. 1 லிட்டர்னால் நம்ம குளிக்கிற மக்கு இருக்குல்ல, பாத்ரூமில் குளிக்கிறதுக்காக மக்கு தண்ணி ஊற்றிக்கிறோமே, அது 1 லிட்டர். அந்த மக்கோட தண்ணி 1 லிட்டர். அந்த 1 லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுலேருந்தே அந்த குடம் டைப் இருக்குது. குண்டாக இருந்தால் அது சொம்பு, அப்படி வேண்டாம், குடமாக இருக்கணும். கடம்னு சொல்லுவாங்க அதை. அந்த கடம் மாடலில் இருக்கிறது தான் நமக்கு விசேஷமாக இருக்கும். அது பித்தளையில் இருக்குது, செப்புலேயும் இருக்குது. உங்களுக்கு எது பணம் சௌகரியமாக வாங்கிக்கிங்க. அதில் அஷ்டலட்சுமி போட்ட குடமும் இருக்கும், சொம்புலேயும் இருக்கும். ஆனால் குடம் மாதிரி இருக்கணும் நமக்கு. இது உங்களுக்கு இந்த ரெண்டில் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 800லேருந்து 1000 ரூபா பிடிக்கும் அது. ஏன்னா வெறும் சொம்புனா 300 ரூபாய்க்கு கூட கிடைக்கும் நமக்கு. ஆனால் இது மாதிரி வேணும் அப்படின்னாலுமே அது கொஞ்சம் விலை அதிகம்தான். குடம் டைப்புன்றதுனால கொஞ்சம் திக்காக செஞ்சுருப்பாங்க, அது கொஞ்சம் குவாலிட்டியாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஏன் நமக்கு அப்படி வேணும் அப்படின்னா, சொம்பு அப்படின்றத விட அந்த கடம் அப்படிங்கிற இதில் தான் வந்து அந்த தேவதை சரியாக உட்கார்றதுக்கு நல்லாயிருக்கும்.
பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் நமக்கு. ஏன்னா ஒரு தேவதை வந்து உட்காரணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விசேஷம். அதுக்கு தகுந்த அந்த ஒரு ஒர்த்து இருக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாலேருந்து 1000 ரூபாய்க்கு முன்ன பின்ன இருக்கலாம் இது. அதுக்கு அடுத்ததாக நமக்கு வந்து உள்ளே போடக்கூடிய தண்ணி ஊற்றிட்டு உள்ளே போடக்கூடிய விஷயங்கள் தேவை. தீர்த்த பொடின்னு ரெடிமேடாக விற்கிது. நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா தீர்த்த பொடி ஒரு பாக்கெட்டு வாங்கி நீங்கள் பிரித்து போட்டுக்கலாம். அது போக அது உள்ள ஒரு காசு போடுங்க. காசு போட்டு தாமரை மணி அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தாமரை மணி விதை சின்ன சின்னதாக ஒரு மணி மாதிரி இருக்கும். அந்த தாமரை பூ இருக்கு இல்லையா, அதோடைய விதை தான் அது. ஒரு 7, 8, 10 உள்ளே போட்டுருங்க. எது அந்த கலச இதுக்குள்ளே சில்லற காயின் போட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு வெள்ளி காயின் போட்டால் இன்னும் நல்லது தான், வாய்ப்பு இருந்தால் போட்டுக்குங்க. அதையும் உள்ளே போட்டுட்டு மா இலையை வச்சு நல்ல மா இலை, கொத்து மா இலையை வைங்க. அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன வைக்கணும்? பொதுவாக எல்லோரும் தேங்காய் வைக்கக்கூடாது. இதுக்கு தேங்காய் வைக்காமல் வாழைப்பூ இருக்குல்ல, இந்த வாழைப்பூ சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். அந்த வாழைப்பூ என்ன பண்ணுங்க, வாங்கிட்டு வந்து மேலே ஒரு 2-3 லேயரை மட்டும் எடுத்துருங்க. ஏன்னா அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், கசங்கி இருக்கும். ஏன்னா அடிபட்டு அடிபட்டு வருதுன்னு நிறைய இடத்துல பார்சலாகி பார்சலாகி வருது இல்லையா தோப்புலேருந்து. அதனால் மேலே ஒரு 2-3 லேயரை எடுத்துகிட்டு அதில் இருக்க அந்த பூவையும் பிச்சுட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த வாழைப்பூ. அந்த வாழைப்பூவை எடுத்து அது மேலே வைங்க. எங்கே நம்ம தேங்காய் கலசோன்னா தேங்காய் தானே வைப்போம், தேங்காய்க்கு பதில் வாழைப்பூ வச்சுருங்க. இந்த வாழைப்பூவை வச்சுட்டு அதுக்கு சந்தனமும் பொட்டும். எங்கே வாழைப்பூ இப்படி கோபுரம் மாதிரி வந்திருக்கும் பாருங்க, அந்த இடத்துல சந்தனம் போட்டு கடம், அது அந்த குடம் இருக்குல்ல, குடத்துலேயும் ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுட்டு, இப்போ பொதுவாகவே குடத்துக்கு நூல் சுற்றுற பழக்கம் உண்டு. வாத்தியார்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க நூல் சுற்றி பண்ணுவாங்க. உங்களுக்கு நூல் சுற்ற தெரிஞ்சால் சுற்றுங்க, அப்படி இல்லைன்னா அதோடைய கழுத்து பகுதியில் ஒரு ஜாக்கெட் பிட்டு, ஒரு சிகப்பு மஞ்சள் இல்லை பச்சை இது மாதிரி ஏதாவது ஒரு ஜாக்கெட் பிட்டை வாங்கி அந்த அதில் கட்டிடுங்க. வஸ்திரம்னு பேர் அதுக்கு பேர். ஏன் அப்படின்னா அது கலசத்துக்கு ஏதாவது ஒரு வஸ்திரம் கொடுத்துருக்கணும் அப்படின்றதுனால அதை கூட கட்டிக்கலாம், நூல் சுத்த தெரியலன்னா. வச்சுட்டு நீங்கள் இப்போ ஒரு பூ மேலேருந்து இப்படி போடலாம். வாழைப்பூவில் பூ நிற்காது மேலே, அதுக்காக என்ன பண்ணணும், மேலே ஒரு 2 சுற்று சுற்றிட்டு இப்படி பண்ணி ஒரு முடுக்கு முடுக்கி இப்படி வச்சு அப்படி நின்றுக்கும் அது வாழைப்பூக்கு மேலே. இவ்வளோதான். இப்போது கீழே எது இந்த குடத்தை வைக்கிறோம் இல்லையா, இந்த குடத்தை வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு தட்டில் பச்சரிசியோ அல்லது நெல்லோ கொட்டிட்டு வைங்க, அதுதான் கரெக்டு. இப்போது ரெடி. நான் சொன்ன மாதிரி எல்லாம் தயார் பண்ணிட்டீங்க. இது போக கொஞ்சம் உதிரி பூ நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கணும். சாமந்தியாக இருக்கலாம், ரோஸாக இருக்கலாம், உங்களுக்கு எது கிடைக்குதோ அது, இல்லை ரெண்டும் கலந்து. இப்போ நம்மெல்லாம் இங்கே பூஜை ரெகுலராக வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சாமந்தியும் ரோஸையும் கலந்துக்குவோம். கலந்துன்னு பூ உதிரி பூக்கள் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ரெடி.
இப்போ நம்ம வந்து ஒரு பூஜையை செய்யணும். இப்போல்லாம் பொருள் தயார் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் பார்க்க அலங்காரம்லாம் பண்ணிட்டீங்க. நல்ல வாசனையான ஊதுபத்தி, வெத்தலை பாக்கு, பழம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதை என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும் இதை. இந்த பூஜையை ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிங்க. பிரம்ம முகூர்த்தம்னா காலையில் 4:30 to 6. அதி பிரம்ம முகூர்த்தங்கிறது 2:30லேருந்து 4 வரைக்கும் வரும். 2 மணி 4 மணி அது வந்து அதி பிரம்ம முகூர்த்தம். உங்களுக்கு இதில் எதில் வேணாலும் சரி, எந்திரிச்சு குளிச்சுட்டு கொஞ்சம் தளர்ந்த ஆடை போட்டு, போட்டிருக்கிற ஆடை கொஞ்சம் தளர்ந்த மாதிரி, ரொம்ப இறுக்கி அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் தளர்ந்த ஆடையை பயன்படுத்தி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குளிச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். எல்லாம் தயாராக முன்னாடி வாங்கி வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும், அடுத்த வெள்ளிக்கிழமை முடிக்கணும். இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அப்புறம் சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வேழன், வேழனோட வேழன் 8, சனி வேழனோட வேழன் 8, வெள்ளிக்கிழமை 9 நாள் வந்துடும். வெள்ளிக்கிழமை முடிச்சிடணும் பூஜையை. வெள்ளிக்கிழமையோட பூஜையை முடிச்சிடலாம். இந்த ஒரு வார காலம் 9 நாளைக்கு நீங்கள் பூஜையை சரியாக காலையில் நேரத்தில் செய்யுங்க. இதுக்கு வந்து பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு காலம் இல்லாத டைமாக தேர்ந்தெடுத்துங்க. அது கிராஸ் ஆகாத மாதிரி தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆண்களாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போனாலும் பண்ணிக்கலாம். இந்த பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த பூஜை காலத்தில் வெளியூர்களுக்கு நம்ம போகக்கூடாது. இந்த பூஜையை முழுசாக முடிக்கணும். ஏன்னா அது 9 நாள் தானே வச்சுருக்குறோம். ஆனால் இப்போ 48 ஒரு மண்டலம்னா வேறு வழி இல்லை. அது மாதிரி சில பெண்களுக்கு பிரேக் வரும், மாதவிலக்கு காலம் வந்துடும், திடீர்னு ஊருக்கு போக வேண்டியது. இது 9 நாள். ஒருவேளை நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் ஊருக்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போச்சு அப்படின்னா அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிடணும். தேவையில்லாமல் நம்ம பண்ணக்கூடாது. அது அவசியம்னா அந்த கேப்பை வந்துட்டு இப்போ ஒரு 3 நாள் ஊருக்கு போயிட்டீங்கன்னா வந்து 3 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. இவ்வளோதான் விஷயம். தினமும் தண்ணி மாற்றுறது கூடாது. இன்றைக்கி அலங்காரம் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு 9 நாள் வரைக்கும் அது அப்படியே தான். பூவை மட்டும் மாற்றிக்கலாம். நீங்கள் கலசத்தை எடுக்கிறது, தண்ணியை மாற்றுறது, பூவை இது இந்த கலசத்துக்கு மேலே வச்சுருக்கக்கூடிய வாழைப்பூவை மாற்றுறதெல்லாம் கூடாது. நம்ம அலங்கார பூ இருக்குல்ல வாசனை, அந்த பூவை வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு மாற்றிக்கணும். இது தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்திலே பண்ணுங்க. ஏதாவது ஒரு 3 கோரிக்கையை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த 3 கோரிக்கை எனக்கு நிறைவேறணும். நிறைய வேண்டக்கூடாது. பூஜை பண்ணுறோம், நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறோம். சரி, இப்போ இந்த பூஜையில் எந்த தெய்வத்தை பிரதானமாக வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வைங்க. இஷ்ட தெய்வம் உதாரணம் நான் சொல்கிறேன், முருகர்னா முருகரை வச்சுக்கிங்க, சிவன்னா சிவனை வச்சுங்க, பெருமாள்னா பெருமாள், லக்ஷ்மினா லக்ஷ்மி, குபேரன்னா குபேரன். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை தான் அதில் அகவாகணும். அதாவது இந்த கலசத்தில் இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கணும்.
இந்த சாமி தான். இப்போ என்னடா சுவாமிஜி சொன்னாங்க பணம் பொருள் செல்வத்துக்கெல்லாம் நமக்கு தானே சொன்னாங்க, அப்படின்னா லக்ஷ்மியும் குபேரனும் தானே அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இல்லை, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வம் எல்லா வேலையும் செய்து கொடுக்கும். அது பெருமாளாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாரு, சிவனாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாரு, முருகராக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாரு, அங்காளம்மனாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க. எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நினச்சி அந்த பூஜையை செய்யணும். இதுதான் விஷயம். இப்போது உதாரணத்துக்கு இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த கலசெல்லாம் தயார் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் பிடித்தமானது. இப்போ உதாரணம் முருகர்னு வச்சிங்களேன், பூ எடுத்து ஓம் சரவண பவாய நமக, அதாவது கலசத்தில் இந்த கலசத்தில் நீ இருக்கிற முருகப்பெருமான் இதில் இருக்கார், இந்த கலசத்தில் தீர்த்தம் இருக்குது, மேலே வச்சுருக்கிறோம், மேலே கும்பம் வச்சுருக்கிறோம், அதாவது வாழைப்பூ வச்சுருக்கிறோம், இதெல்லாம் இருக்குது, இதுக்குள்ளே நீ இருக்கிறேன்னு நினச்சி போடணும். அதுக்கப்புறம் ஓம் சரவண பவாய நமக. சிவனை பிடிக்குன்னா ஓம் நமச்சிவாய நமோ நமக, இவ்வளோதான். பூ எடுத்து போட்டோமா நாம மந்திரம் தான். பெருமாளை பிடிக்குமா, அவருக்கு எத்தனையோ பேர் இருக்குது, எப்படி சிவனுக்கு இருக்கிற மாதிரி அவருக்கும் இருக்குது என்ன. அதே மாதிரி ஓம் பெருமாளாய நமகன் கூட போட்டுக்கலாம், ஓம் சீனிவாசாய நமகன் போட்டுக்கலாம், உங்களுக்கு சௌரியம் தான். மகாலட்சுமியா ஓம் மகாலட்சுமியாய நமக, குபேரனா ஓம் குபேராய நமக, பேரை சொல்லி நமக, வேலை அவ்வளோதான். ஸ்வாஹா அப்படின்றோம் இல்லையா, அது மாதிரி நமக பேரை சொல்லி போட்டுருங்க. இப்படி உங்களுக்கு இது அங்காளம்மன் உதாரணம் வச்சுக்கோமே, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அதுதான் அப்படின்னா ஓம் அங்காள பரமேஸ்வரியாய நமக, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம் நமக்கு. இப்போ முடிக்கிறீங்க, ஒரு நைவேத்தியம் வச்சு பண்ணிவிடுங்க. சரி, ஏன் இந்த வாழைப்பூ? தேங்காய் தான் வைப்பாங்க, ஏன் வாழைப்பூ? வாழைப்பூடைய தாற்பயம் பெருசு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அதை எடுக்கிறோம், நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம், நல்ல சத்தான ஒரு பொருள் அப்படிங்கிறது ஒரு இது. ஆனால் அதை தாண்டி அது பெரிய வரலாற்று கதைகளுக்கு உண்டானது. ஒரு வாழை மரம் இருக்குன்னா அந்த வாழை மரத்தில் இந்த பொருள் வேஸ்ட்டு அப்படின்னு எதுவும் இருக்காது. இது வேண்டாம், இது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. வாழைத்தண்டு பயன்பாடு, வாழைப்பட்டை பயன்பாடு, வாழை இலை பயன்பாடு, வாழைப்பழம் பயன்பாடு, வாழைப்பூ பயன்பாடு. அது உள்ளே இருக்கிற தண்ணி, அதாவது அந்த வாழை மரத்து வந்து ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும், அது வெட்டிங்கன்னா தண்ணியாக கொட்டும், அது பயன்பாடு. கிட்னி ஸ்டோனுக்கெலாம் சொல்லுவாங்க ஊருங்களெல்லாம் பெரியவர்கள் அதை சொல்கிறது உண்டு. அந்த அந்த தண்ணியை சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த கிட்னி கல்லெல்லாம் சரியாகும்னு கூட சொல் வழக்கம் உண்டு. பயன்பாடு. அதில் பயனற்ற பொருள்னு ஒன்றும் இருக்கவே இருக்காது, அவ்வளவும் பயனுடைய பொருட்கள் தான். ரெண்டாவது, அந்த மரத்தை நீங்கள் இப்படி இன்றைக்கி வந்து அந்த மரத்தை பாதி வெட்டிட்டீங்க, வெட்டிட்டு மறுநாள் காலைல போய் பார்த்தீங்கன்னா உடனே கொஞ்சம் துளுத்துரும். அந்த வெட்டினதுலேருந்து கொஞ்சம் அந்த உள்ள இது தள்ளி விடும் பாருங்கள். இது அந்த அதிசயங்கள்லாம் வாழை மரம் தான். ரெண்டாவது, ஒரு வாழை மரம் தான், அந்த வாழை மரத்துக்கு கீழே பாருங்கள் குட்டி குட்டி வாழை மரம் வளரும், தனியாக வளராது, ஒரு தோப்பாகிடும், வாழை தோப்பாகும். இது எல்லாமே தெய்வீகமாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இந்த இத்தனை விஷயங்களும்.
அப்போ இந்த வாழைப்பூ யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வாழைப்பூவில் எல்லா தேவர்களும் தேவதைகளும் இருப்பதாக ஒரு வழிமுறை உண்டு. எல்லா சாமிக்கும் பூ போடுவோம், பூ போட்டு வழிபாடு பண்ணுவோம். ஆனால் பூக்குள்ளேயே வந்து உட்காண்டிருக்கிற கடவுள்லாம் எப்படின்னா, இது இந்த வாழைப்பூவில் தான் எல்லா கடவுளும் உட்காண்டிருக்கிறதாக ஒரு வழி வார்த்தை உண்டு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்லீவையும் பிக்கும் போது பாருங்கள், எல்லாத்துலேயும் அந்த பூ இருக்கும் உள்ளே. அந்த வாழை பூக்குள்ளேயே அந்த சின்ன சின்ன அந்த அதுதான் சமைப்பாங்க. அந்த இதை கருப்பாக இருக்கிறத எடுத்து போட்டுட்டு சமைப்பாங்க பாருங்கள் அது. அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், எத்தனை இருக்கும் தெரியுமா? அது எல்லாம் 330 கோடி தேவர்கள் தான் ஒரு வழிமுறை. அப்படிப்பட்ட ஒரு வாழைப்பூவையே வச்சு நம்ம பூஜை பண்ணினோம்னா அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்குங்கிறத நினச்சி பார்க்கணும். அப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடியதான் இந்த கலச பூஜை. பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ 9 நாள் பண்ணிட்டீங்க, 9வது நாள் என்ன பண்ணுறீங்க, முடித்து ஒரு நைவேத்தியம் வச்சு படைச்சிட்டு நல்லா வேண்டுதலை வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வாழைப்பூ எடுத்து ஏதாவது மாடுகளுக்கு கொடுத்துடலாம். தண்ணி எடுத்து வீடு பூரா தெளித்து விடலாம். மேலே எல்லா இடத்துலையும் தெளிக்கலாம். வேலை கம்பெனி கடை அங்கெல்லாம் கூட இதை தெளிச்சிக்கலாம். உள்ளே இருக்கிற சாமான் அந்த விதை இருக்கும், அதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. 1 ரூபா காயின் உள்ளே போட்டிருந்தீங்க, 5 ரூபா காயின் 1 ரூபா காயின் போட்டால் அதை எடுத்து பீரோவில் வச்சுடுங்க. இந்த பூஜை நிறைவு. இந்த பச்சரிசி எடுத்து ஒரு இது இந்த கலசத்துக்கு கீழே பச்சரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து பொங்கல் செஞ்சு நம்ம பிரசாதமாக்கிக்கலாம். இல்லைன்னா மாட்டு கொடுத்துறது பெட்ரு. ஏன்னா ஒரு வாரம் 10 நாளாக ஓப்பன்லேயே இருந்தது இல்லையா, அது நெல்லாக இருந்தாலும் எடுத்து அதை ஒரு மூட்டையாக கட்டி ஒரு வாரம் வச்சிடலாம். இல்லை கால் மாரி படாத இடத்துல போட்டுடலாம். இப்படி பண்ணும்போது அந்த குடும்பத்தில் அனுக்கிரகமும் ஐஸ்வர்யமும் சுபமாக நல்லாயிருக்கும். சர்வ அனுகிரகத்தோடு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு எளிமையான ஒரு பூஜை, ஈஸியான பூஜை, ஆனால் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. என்ன ஒன்றே ஒன்று, கொஞ்சம் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளித்து பூஜை செய்யணும். இது ஒன்று தான். கொஞ்சம் விடிய காலையிலே எந்திரிக்க வேண்டியதாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம பூஜை பண்ணலாம். பெண்களாக இருந்தால் அந்த நைட்டின்னு சொல்கிற உடை போட்டு பூஜைகள் செய்யக்கூடாது. மீதி உங்கள் சௌரியப்படி நீங்கள் ஏதாவது போட்டுக்கலாம், புடவை கட்டிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தோதா எது இருக்குதோ அந்த மாதிரி உடை வச்சு நீங்கள் பூஜை செய்துக்கலாம். தலைக்கு தான் குளிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒன்று முத நாளோ அல்லது இறுதி அந்த பூஜையோட கடைசி நாள்லையோ நீங்கள் தலை குளிச்சுட்டு பூஜை பண்ணலாம். மற்ற நாள்லாம் வழக்கம் போல் நீங்கள் உடம்பு குளிச்சுட்டு கூட பூஜை செய்யலாம். கருப்பு உடையை தவிர்த்து பூஜை செய்கிறது நல்லது. கொஞ்சம் உடல் தளர்த்தி பூஜை பண்ணுறதும் நல்லது. அதாவது இறுக்கமான ஆடைகளை அணியாமல் கொஞ்சம் தளர்த்தி செய்துக்கிறது ரொம்ப விசேஷம். இதற்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு பூஜை. இந்த பூஜையோடைய பலாபலன்கள் முதலே சொல்லிட்டேன். பணம், பொருள், செல்வங்கள், பணம் நிற்கிறது, பணம் வரவு, யோகங்கள், அதிர்ஷ்டங்கள்லாம் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கிய தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நல்லா.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.